வணக்கம், Jaanu's Kitchen இல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். முதல்ல கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டிருக்கேன். அது பொரியட்டும். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டு உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து அதை இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அதிலே பாதி அளவு வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் காரத்துக்காக சாம்பார் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மேலே லேசாக தண்ணி மட்டும் தெளிச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். லோ ஃப்ளேம்லேயே இதை வேக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம வெங்காயம் சேர்க்காம செஞ்சுருக்கோம். மேலே கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுடலாம். கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ லெமன் சாதத்துக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். மூணு வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு மூணு பச்சை மிளகாய், துருவுன இஞ்சி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த மல்லாட்டை பயிறு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதில் நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்ச சாதம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, லெமன் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. மதிய நேரத்தில் இந்த லெமன் சாதமும் கத்திரிக்காய் பொரியலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பாக இருக்கும் இந்த லெமன் சாதம் சாப்பிட்றதுக்கு. கத்திரிக்காய் பொரியல் மேட்சிங்கான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். கேரட் உருளைக்கிழங்கு சாதம். நான் அதுக்காக மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மிளகு, பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, அரை வெங்காயம், அரை தக்காளி சேர்த்து கோர்ஸாக அரைச்சிக்கிறேன். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளிச்சிக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட் அதில் சேர்த்துக்கிட்டு நல்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிறேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு துருவன கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூள், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ இது நல்லா வெந்திருக்கும். இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு உதிரியாக வடித்து வச்ச சாதத்தை ஒரு கப் அளவுக்கு அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது கூட நான் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான கேரட் உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம காரத்துக்காக மிளகு மட்டும்தான் போட்டிருக்கோம், வேறு எதுவும் சேர்க்கலை. குழந்தைங்க காரம் இல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க மதிய நேரத்தில். இதுக்கு சைட் டிஷ்ஷாக மாம்பழம் கட் பண்ணி ஒரு கப்பில் வச்சாச்சு. இந்த ரெண்டு லஞ்ச் பேக்கிங்குமே செய்யறதுக்கு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் தான் டைம் எடுக்கும். Thanks for வாட்சிங்.